நாம் தமிழர் கட்சி சுற்றறிக்கை. நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிற்கான வாக்கு எண்ணிக்கை எதிர்வரும் ஜூன் நாலாம் அன்று நடைபெறுகிறது. நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிட்டுள்ள வேட்பாளர்கள் பெற்றிருக்கின்ற வாக்குகள் சரியான முறையில் எண்ணப்படுகிறதா என்பதை உறுதி செய்து கொள்ளும் விதமாக அனைத்து தொகுதிகளிலும் வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். வாக்கு எண்ணிக்கையின் போது பதினாலு மேசைகள் கொண்ட ஒவ்வொரு வாக்கு எண் அறையிலும் ஒரு தலைமை முகவர் மற்றும் பதினாலு வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் இருப்பதை தொகுதி வாரியாக அமைக்கப்பட்டுள்ள தலைமை தேர்தல் பொறுப்பாளர்கள் உறுதி செய்ய வேண்டும் என தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். அதே போன்று நியமிக்கப்பட்டுள்ள வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் கீழ் கீழே கொடுக்கப்பட்டுள்ள இணைப்பில் சென்று தங்கள் சட்டமன்ற தொகுதிக்குரிய மாதிரி படிவங்களை தேவையான அளவு அச்சுப்படி பிரிண்ட் எடுத்து வைத்துக் கொள்ளவும். வாக்கு எண்ணிக்கையின் போது வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் கவனிக்கப்பட வேண்டியவை கவனிக்கப்பட வேண்டியவை. ஒன்று, வாக்குப்பதிவின் போது வாக்கு முகவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள படிவம் பதினேழு சியில் உள்ளபடி வாக்ககம் எண், வாக்ககம் நிலையம், வாக்குப்பெட்டியின் வாக்குப்பெட்டியின் கட்டுப்பாட்டு கருவி எண் கண்ட்ரோல் யூனிட் ஐடி, வாக்குப்பதிவு கருவி எண் பிளாட்டிங் பிளாட்டிங் யூனிட் ஐடி, ஒப்புகை சீட்டு பெட்டி எண் விவி பேட் ஐடி, மொத்த வாக்க வாக்காளர்களின் எண்ணிக்கை, பதிவான வாக்குகளின் எண்ணிக்கை, கட்டுப்பாட்டு கருவி திறக்கப்பட்ட நாள் மற்றும் நேரம் ஆகியவற்றை சரிபார்க்க வேண்டும். இரண்டு, வாக்குப்பெட்டியின் முடிவுகள் காட்டப்படும் போது வாக்கு எண்ணிக்கை படிவத்தில் ஒவ்வொரு வாக்ககத்திலும் வேட்பாளர்கள் வரிசை எண் வாரியாக அனைத்து வேட்பாளர்கள் பெற்றுள்ள வாக்குகளையும் நமது கட்சி வேட்பாளர்கள் பெற்றுள்ள வாக்குகளையும் சரியாக குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். மூன்று, ஒவ்வொரு சுற்றின் முடிவிலும் நமது கட்சி வேட்பாளர்கள் பெற்றுள்ள வாக்குகளின் எண்ணிக்கையும் சரிபார்க்க வேண்டும். அதே போன்று மற்ற வேட்பாளர்கள் பெற்றுள்ள வாக்குகளின் எண்ணிக்கையும் சரிபார்க்க வேண்டும். நாலு, அனைத்து சுற்றுகளின் முடிவிலும் சரிபார்த்து நமது கட்சி வேட்பாளர்கள் பெற்றுள்ள வாக்குகளின் எண்ணிக்கைகளையும் மற்ற வேட்பாளர்கள் பெற்றுள்ள வாக்கின் எண்ணிக்கைகளையும் சரிபார்க்க வேண்டும். ஐந்து, ஒவ்வொரு சுற்றின் முடிவிலும் தலைமை முகவர்கள் வாக்கு எண்ணிக்கை முகவரிடம் இருந்து தகவல்களை சரிபார்த்து ஆவணப்படுத்திக் கொள்ள வேண்டும் ஆவணப்படுத்திட வேண்டும். ஆறு, தொழில்நுட்ப கோளாறு, சட்டத்திற்கு புறம்பான விதிமீறல்கள், சட்ட ஒழுங்கு சிக்கல்கள் ஏதேனும் ஏற்பட்டால் அதனை உடனடியாக தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் முறையிட்டு உரிய தீர்வு காண வேண்டும். அதன் பிறகே அடுத்த சுற்று எண்ணிக்கைக்கான ஒப்புகள் ஒப்புக்கொள்ள வேண்டும். மண்ணையும் மக்களையும் நம்பி உண்மையையும் நேர்மையாக களத்தில் நின்ற நமக்கு மக்கள் செலுத்திய வாக்குகள் ஒவ்வொன்றும் விலைமதிப்பற்றவை. அதனை முழுமையாக அறுவடை செய்ய வேண்டியது நாம் அனைவரின் தலையாய கடமை என்பது உணர் உணர்ந்து சிறப்பாக செயல்படுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. தலைமை அலுவலக செய்திக்குறிப்பு.